உங்க வாழ்க்கை உங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் சக்சஸ்ஃபுல்லாகவும் எல்லா வசதியோடையும் வாழணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பா உங்க ஆன்சர் எஸ்ஸா தான் இருக்கும். நீங்க கரெக்டான பிளேஸ்ல தான் இருக்கீங்க. உங்களை நீங்களே எப்பயாவது இந்த கேள்வியை கேட்டிருக்கீங்களா? நம்ம சம்பாதிக்கிற பணத்தை புத்திசாலித்தனமா தான் செலவு பண்றோமா அப்படின்னு. நீங்க கஷ்டப்பட்டு இழுத்து பிடிச்சு ஓடுனாலும் மாச கடைசியில உங்ககிட்ட ஏன் பணம் இல்லைன்னு எப்பயாவது யோசிச்சிருக்கீங்களா? நான் சொல்ல போற இந்த 7 விஷயங்களை உங்க பட்ஜெட்ல இருந்து இப்பவே கட் பண்ணிட்டீங்கன்னா ஒவ்வொரு மாசமும் உங்களால நினைச்சு பார்க்க கூட முடியாத அளவுக்கு பணத்தை உங்களால சேவ் பண்ண முடியும். இதனால நீங்களும் உங்க ஃபினான்ஷியல் கோலை சீக்கிரமா அச்சீவ் பண்ண முடியும். ஸோ இந்த வீடியோல எந்த 7 விஷயங்கள் மேல நம்ம பணத்தை செலவு பண்ணக்கூடாது அப்படிங்கிறத சொல்ல போறேன். Welcome to Kural Ulagam. First one, banking fees. இப்போ எல்லாமே ஆன்லைன் டிஜிட்டலாக மாறிட்டதால பாஸ்புக் என்ட்ரி கூட யாரும் பண்றதில்ல. அது மட்டும் இல்லாம ஆன்லைன் டிரான்சாக்ஷன்ல என்ன நடக்குதுன்னு கூட யாரும் கண்டுக்கிறதே இல்லைங்க. உங்க பேங்க் பேலன்ஸை செக் பண்ணி அதுல 10, 20, 50, 100ன்னு சின்ன சின்ன அமௌண்ட் சார்ஜஸ் எங்கிருந்து வருது, உங்க அக்கௌண்ட்ல இருந்து எப்படி போகுதுன்னு எப்பயாவது செக் பண்ணிருக்கீங்களா? இந்த சார்ஜஸை கன்வீனியன்ஸ் ஃபீஸ் அப்படின்னு சொல்றாங்க பேங்க் சைட்ல. யாரோ ஒருத்தர் ஒவ்வொரு மாசமும் உங்க பாக்கெட்ல அந்த பணத்தை எடுக்கிறதுக்கு சமம் இது. இதெல்லாம் எதுக்காக நடக்குது? இப்ப கூட RBI new rules போட்டிருக்காங்க. ஓன் அக்கௌண்ட் பேங்க் ஏடிஎம்மாவே இருந்தாலும் இந்த லிமிட்டுக்குள்ளதான் வித்ரா பண்ணணும். அதுக்கு மேல ஒரு தடவை பண்ணினாலும் 20 to 25 ரூபா சார்ஜ் பண்ணுவாங்க அப்படின்னு. இந்த மாதிரியான புது ரூல்ஸை பத்தி தெரிஞ்சுக்க ஐ கார்டுல இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி பாருங்க. மாசத்துல 20, 30, 50 ரூபான்னு பிடிக்கிறதுல அப்படி என்ன பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு நினைச்சா ATM usage charges, transaction charges and minimum பேலன்ஸை மெயின்டைன் பண்ணாம விடுறதால வர பெனால்ட்டி, இது எல்லாத்தையும் நீங்க கால்குலேட் பண்ணாவே கண்டிப்பா மந்த்லி ஒரு ஓடிடியை சப்ஸ்கிரைப் பண்ற அளவுக்கான காசு வேஸ்ட் ஆகும். ஸோ அப்போ தான் நான் யோசிச்சு பேங்க் பேலன்ஸை ட்ராக் பண்ணி இந்த அன்வான்ட் சார்ஜஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பேங்க் ஸ்டாஃப் கிட்ட பேசினேன். அப்போ தான் அவங்க இந்த ரூல்ஸை பற்றி எல்லாம் சொன்னாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்டு என்னோட மிஸ்டேக்ஸை அவாய்ட் பண்ண நெக்ஸ்ட் மந்த்ல இருந்தே எனக்கு சேஞ்சஸ் தெரிஞ்சுது. Second, credit card interest charges. Credit card இது நிறைய மக்களை நிறைய பிரச்சனையிலேருந்து காப்பாற்றவும் செய்து, அவங்களையே பிரச்சனையில தள்ளிவிடவும் செய்யுது. நம்ம கிட்ட பணம் இல்லாதப்ப அவசியப்படுற ஒரு பொருளை இந்த கார்டை யூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். நீங்க வாங்குற அந்த தொகையை திருப்பி கட்ட அதுக்குன்னு ஒரு கால அவகாசம் கொடுப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், Jan 1 நீங்க கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணி ஒரு பொருளை வாங்குறீங்க அப்படின்னா 30 to 31 நாள் கழிச்சு பில் ஜென்ரேட் ஆகும். அதுக்கப்புறம் உங்களுக்கு 20 டேஸ் தான் டைம் லிமிட் அந்த பணத்தை திருப்பி கட்டுறதுக்கு. இதுல 2 ஆப்ஷன் இருக்குங்க. ஃபர்ஸ்ட் மினிமம் அமௌண்ட் கட்டி மீதி பணத்தை நெக்ஸ்ட் மந்த் கட்டுறது, இதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு. செகண்ட், ஃபுல் அமௌண்ட் பே பண்றது அந்த 20 நாளுக்குள்ள. இதுல நிறைய பேர் பண்ற தப்பே ஃபர்ஸ்ட் ஆப்ஷனை சூஸ் பண்றது தான். மினிமம் அமௌண்ட் கட்டவே கட்டாதீங்க. இப்படி பண்றது மூலமா உங்க சிபில் ஸ்கோர் செம்மையா அடி வாங்கும். நீங்க கட்டுற மினிமம் அமௌண்ட் போக மீதி இருக்கிற கடன் தொகைக்கு வட்டி சார்ஜ் பண்ணுவாங்க. ஆவரேஜா ஒரு 18% பக்கம் சார்ஜ் பண்ணுவாங்க. நீங்க பர்ச்சேஸ் பண்ணின பொருளை விட நீங்க திருப்பி கட்டின காசு ரொம்பவே அதிகமா இருக்கும். கம்மியான அமௌண்ட் தான் கட்டுற மாதிரி உங்களுக்கு தெரியும். ஆனா உங்களுக்கே தெரியாம டபுள் மடங்கு பணத்தை இழந்துட்டு இருப்பீங்க.
இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு ஒன்றா கொடுத்துருக்கிற 20 நாளுக்குள்ள ஃபுல் அமௌண்ட்டை கட்டிருங்க. முடியலையா மேக்ஸிமம் அமௌண்ட்டை கட்டுங்க. அதாவது 25,000 ரூபாய்க்கு ஒரு பொருளை நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா கடனை கட்ட மந்த்லி 2000 ரூபான்னு போட்டு ஒரு வருஷத்துக்கு அதை இழுக்காம மாசத்துக்கு 6,000 to 7,000 போட்டு 3 to 6 மாசத்துக்குள்ள கட்டி இன்ட்ரெஸ்ட்ல இருந்து எஸ்கேப் ஆயிக்கோங்க. அடுத்து நோ காஸ்ட் இஎம்ஐ, இதுல போய் மட்டும் மாட்டவே மாட்டாதீங்க. இது ஒரு ஸ்கேம். இதை பத்தி டீட்டெயில்டா தெரிஞ்சுக்கணும்னா கமெண்ட்ல ஸ்கேம்னு போடுங்க. சில டைம் கையில பணத்தை வச்சுக்கிட்டு இஎம்ஐ பே பண்ண மறந்துடுவீங்க. இதனால தேவையில்லாம இன்ட்ரெஸ்ட் பே பண்ண வேண்டி வந்துடும். இதை அவாய்ட் பண்றதுக்கு ஆட்டோ பேயை செட் பண்ணிக்கோங்க. Third one, gym membership. இதுல எல்லாம் எப்படிங்க பணம் வேஸ்ட் ஆகும் அப்படின்னு நீங்க கேட்கறது எனக்கு புரியுது. நியூ இயர் வந்தா போதும் ஒர்க் அவுட் பண்ணி ஃபிட் ஆக போறேன் அப்படின்னு ஜிம்முக்கு போய் 1 இயர் மெம்பர்ஷிப் வாங்கி 2 மாசம் மட்டும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா ஜிம்முக்கு போவாங்க. ஒர்க் அண்ட் லைஃப் கமிட்மெண்ட்டுக்கு டைம் பத்தாம அடுத்த 3 மாசத்துல, அதாவது 5 மாசத்துல 80% பீப்புள் இதை ஸ்டாப் பண்ணிடுவாங்க. 7 மாசத்துக்கு தேவையில்லாம பணத்தை ப்ரீபே பண்ணியிருப்பீங்க. இது எல்லாருக்கும் வேஸ்ட்டுன்னு நான் சொல்ல வரல. டிசிப்ளின்டா ரெகுலரா போறவங்களுக்கு இது கண்டிப்பா யூஸ்ஃபுல் தான். அதுவும் காஸ்ட்லியா ஃபேமஸாக இருக்கிறதா தேடி போகாம பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா நீட்டாக இருக்கிறதா பார்த்து தேடுங்க. ஜிம்முக்கு போயிட்டு டயட் அண்ட் ஃபுட்டை கண்ட்ரோலில் வச்சுக்காம இஷ்டத்துக்கு ஜங்க் ஃபுட் சாப்பிட்டு ரூல்ஸை ஃபாலோ பண்ணாமல் இருந்தீங்கன்னா நீங்கள் கட்டுற காசும் வேஸ்ட்டு, போடுற எஃபர்ட்டும் waste. Fourth one, trying to impress people. மக்கள் பலர் செய்கிற பெரிய தப்பே இதுதான். நமக்கு தேவையில்லாத ஒரு பொருளை நம்ம கிட்ட இல்லாத காசை வச்சு, அதாவது இஎம்ஐ, கிரெடிட் கார்டு, இதை யூஸ் பண்ணி நம்ம வாங்குவோம். எதுக்கு? மற்றவங்களை இம்ப்ரெஸ் பண்ண ஆர் நம்மளை பிடிக்காதவங்களை இரிட்டேட். சொந்தக்காரங்க அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் முன்னாடி நானும் நல்லா தான் வாழ்றேன் அப்படின்னு காட்ட பெரிய வீடு வாங்குறது, அதுவும் இஎம்ஐல. மற்றவங்களை இம்ப்ரெஸ் பண்ண தேவையில்லாம பணத்தை வேஸ்ட் பண்றது நல்லதில்லை. இந்த ஸ்பெண்டிங் பிஹேவியர் ப்ரெசன்ட்ல வேணும்னா உங்களை ரிச்சா காட்டலாம், ஆனா ஃபியூச்சர்ல பயங்கர கடன்ல விழுந்துருவீங்க. சிலர் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லார்கிட்டையும் டிசைனர் கிளாத்ஸ் இருக்கு, என்கிட்ட மட்டும் இல்லை, ஸோ காசே இல்லைன்னாலும் எப்படியாவது வாங்கி ஆகணும்னு வாங்கி ஷோ ஆஃப் பண்ணுவாங்க. அடுத்தவங்களை திருப்திப்படுத்தவோ இம்ப்ரெஸ் பண்ணவோ நினைக்காதீங்க. நமக்கு ஒர்த்தான பீப்புள் நம்ம கேரக்டரை பார்த்து நம்ம கூட இருப்பாங்களே தவிர நம்ம வார்ட்ரோப்பையும் நம்ம கிட்ட இருக்கிற எக்ஸ்பென்சிவ் திங்ஸையும் பார்த்து இல்லை. இந்த டைப் ஆஃப் ஸ்பெண்டிங் பிஹேவியரை அவாய்ட் பண்றது மூலமா நிறைய காசை நீங்க மிச்சப்படுத்தலாம். அடுத்தவங்களை இம்ப்ரெஸ் பண்ண செலவு பண்ற காசை ஏதாவது சேவிங் ஸ்கீம்ல போடுங்க. So next time online purchase பண்ணும்போது ஆசைப்பட்ட பொருளை கார்ட்ல போட்டுட்டு உங்களை நீங்களே கேட்டுக்கோங்க, இப்போ இந்த பொருள் எனக்கு அவசியமா இல்ல அடுத்தவங்களுக்காக வாங்குறேனா அப்படின்னு. அப்படியே அந்த பொருளை நீங்க வாங்கியிருந்தாலும் 1 வீக் கழிச்சு உங்க வீட்டுல அந்த பொருளோட நிலைமை என்ன அப்படின்னு யோசிங்க. ஏன் இப்படி சொல்றேன் அப்படின்னா, சிலர் ஷாப்பிங் போகும்போது இந்த பொருள் என்கிட்ட இல்லவே இல்லை, இது எனக்கு ரொம்ப முக்கியம், ஆஃபர் வேற போட்டிருக்காங்க, ரொம்ப தேவைப்படுற பொருள் அப்படின்னு அடம்பிடிச்சு காசே இல்லைனாலும் கடன்ல வாங்குவாங்க. ஆனா அந்த பொருள் ஒரு 4 நாள் கழிச்சு 10ஓட 11 ஒரு இடத்துல கிடக்கும். ஸோ ஸ்பெண்டிங் பிஹேவியரை மாத்திக்கோங்க. Fifth one, expensive or branded name.
பிராண்டட் ப்ராடக்ட்ஸ்னால் நல்ல குவாலிட்டியாக கொடுக்குற காசுக்கு ஒர்த்தாக யூஸ்ஃபுல்லாக தானே இருக்கும். இதில் எப்படி மணி வேஸ்ட் ஆகும் அப்படி தானே கேட்குறீங்க? ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள் எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸே எடுத்துக்கோங்க. டிவி, ஃப்ரிட்ஜஸ் இந்த மாதிரி. ஆண்ட்ராய்ட் டிவி 32 இன்ச்சு 10,000 ரூபாயிலையும் கிடைக்கும், 25,000 ரூபாயிலையும் கிடைக்கும். என்ன 10,000 ரூபாயில வாங்குறோம் அப்படின்னா அது லோக்கல் பிராண்ட். அப்படி வாங்கி அது வீட்டில் இருக்கிறத ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் பார்த்தா இது பிராண்டட் இல்லையே அப்படின்னு பேசுவாங்க, ஷேமா இருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணி 10,000த்துல கிடைக்கிற டிவியை வாங்காம 25,000 போட்டு பிராண்டடாக வாங்குவாங்க. டிவிக்கு என்னமோ வாரண்டி 2 இயர்ஸ் தான் தருவாங்க ரெண்டுக்குமே. ஆனால் பிராண்டடுக்கு காசு அள்ளி கொடுப்பீங்க. இங்க நமக்கு தேவை, அந்த பொருளோட தேவை, அதாவது பர்பஸ் கம்ப்ளீட் ஆகுதா அப்படின்னு மட்டும்தான் பார்க்கணுமே தவிர அதோட பிராண்டை பார்க்க கூடாது. அதே மாதிரி ட்ரெஸ்ஸஸும் நல்லா யோசிச்சு பாருங்க, பிராண்டட் அப்படிங்கிற ட்ராப்ல எவ்வளோ காசை வேஸ்ட் பண்ணிருக்கீங்க அப்படின்னு. அதே போல அடுத்த தடவை பர்ச்சேஸ் பண்ண போகும்போது அன்பிராண்டட் அண்ட் பிராண்டட் இதை பார்க்காம குவாலிட்டியில எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறத மட்டும் கம்பேர் பண்ணி பார்த்து அந்த பொருளை வாங்குங்க. எவ்வளோ காசு மிச்சமாகுதுன்னு அப்ப தெரியும் உங்களுக்கு. Sixth one, subscriptions. Netflix, Amazon Prime, Apple TV, ZEE5 இந்த மாதிரி நிறைய ஓடிடி பிளாட்ஃபார்ம் இருக்கு. இது எல்லாத்துக்கும் காசை கட்டி சப்ஸ்கிரிப்ஷன் எடுக்கிறதுக்கு கண்டிப்பா வேஸ்ட் தான். இதுக்கு ஆல்டர்னேட்டிவா நிறைய ஃப்ரீ ஆப்ஸ் கூட இருக்கு. அதை ட்ரை பண்ணி யூஸ் பண்ணுங்க. சப்ஸ்கிரிப்ஷனுக்கு காசை வேஸ்ட் பண்ணாதீங்க. And last one, seventh, extravagant vacations. Travel பண்றதுக்கு பண்ற செலவெல்லாம் சந்தோஷத்துக்கு பண்ற இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி தான் பார்க்கணும் அப்படின்னு எல்லாருமே சொல்லுவாங்க. அதை நானும் அக்ரி பண்றேன். ஆனா வக்கேஷன், டிராவல் இது எல்லாமே நம்மளோட மன நிம்மதிக்கும் சந்தோஷத்துக்கும் அண்ட் வேகமாக ஓடிட்டு இருக்க இந்த லைஃப்ல இருந்து ஒரு பிரேக் எடுக்கிறதுக்காகவும் தான். இதுக்கு காஸ்ட்லியான ஊருக்கு ரொம்ப செலவு பண்ணி தான் வெக்கேஷன் போகணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. சம்பாதிக்கிற வயசுல பணத்தை சேர்த்து வைக்கணும். அப்பதான் ரிட்டையர்மெண்ட் ஏஜ்ல நிம்மதியா வாழ முடியும். வயசு இருக்கும்போது என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிறது சரிதான். சந்தோஷத்துக்கு செலவு பண்றேன் அப்படின்னு டிராவல் பண்ணிட்டு வக்கேஷனுக்கு செலவு பண்ண காசை கடன் அடைக்க நிம்மதி இல்லாம மறுபடியும் ஓடணும். 2 நாள்ல கிடைச்ச சந்தோஷத்துக்காக 2 வருஷமே மன உளைச்சலுக்கு உள்ளாகணும். இது தேவையான்னு யோசிங்க. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா சந்தோஷம் தரக்கூடிய நிறைய பிளேசஸ் இருக்கு. அங்க வெக்கேஷனை பிளான் பண்ணுங்க. காஸ்ட்லியான பிளேசஸ்க்கு போனாதான் போன மாதிரி இருக்குமா? கடன் வாங்கி போனா ஏண்டா போனோம் அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு நம்மளோட நிலைமை மோசமாகிரும் அதுக்கு அடுத்த சில நாட்கள்ல. சப்போஸ் அப்படி காஸ்ட்லியான ஊருக்கு தான் நான் டூர் போகணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு நீங்க நினைச்சா கடனை வாங்காம 6 மாசத்துக்கு முன்னாடியே ட்ரிப்புக்கு தேவையான காசை சேர்த்து வச்சு அதுக்கப்புறம் போங்க. அதோட வேல்யூவே தனி, அதோட சந்தோஷமும் தனி. இப்போ நம்ம சொன்ன இந்த 7 விஷயங்கள்ல உங்களோட காசை இனிமேலும் தப்பி தவறியும் வேஸ்ட் பண்ணாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.